கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிராம விசேஷ அழைப்பின் ஊழியம் நடத்தும் வார ஒரு சாட்சி. இந்த வாரம் சென்னை புளியந்தோப்பில் வசிக்கின்ற ராஸ் பிரதர் அவர்கள் நம்முடைய தேவன் அவர் வாழ்க்கையில் செய்த அதிசயத்தையும் அவர் எப்படி ரட்சிக்கப்பட்டார் என்று நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். வாங்க கேட்போமா? ஸ்தோத்திரம் பிரதர்.
ஸ்தோத்திரையா.
எப்படி பிரதர், நல்லா இருக்கீங்களா பிரதர்?
கர்த்தருடைய கிருபையில அருமையா இருக்கையா.
ஆ சரி, ஓகே பிரதர். இப்போ இயேசுப்பா வந்து உங்க வாழ்க்கையில அற்புதம் செஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க, அதை பத்தி நான் எனக்காகவும் அதை பார்த்து கொண்டு நேயர்களுக்காகவும் கொஞ்சம் சொல்வீங்களா பிரதர்?
கண்டிப்பாயா. கர்த்தருடைய செஞ்ச அற்புதத்தை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லணும்னுட்டு தான் நம்ம வந்து ஊழியம் செய்கிறோம். அந்த ஊழியத்தை வந்து அநேக மக்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றபடியாக தான் நானும் இந்த சேனல்ல வந்து வந்திருக்கேன்.
ஓகே பிரதர், ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆ ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
உங்களுக்கு வணக்கம், ஸ்தோத்திரம். பார்க்குற உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அன்பான தேவஜனமே, முத முதல்ல நான் வந்து இந்த கிறிஸ்துவன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்து சமுதாயத்தில் இருந்துவேன். என்னை வந்து எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ம மந்திரம் சூனியம் அந்த மாதிரி செய்கிறவங்க. எங்கள் அப்பாவும் அந்த மாதிரி மந்திரம் சூனியம் செஞ்சவர் தான். அவருடைய அந்த வம்சாவளியில வந்தவ தான் நான். நான் பார்த்தீங்கன்னா நானும் வந்து அந்த மாதிரி வழியில போகக்கூடாது அப்படின்ட்டு தேவனுடைய தேவனால வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளப்பட்டேன். நான் ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி அடிப்பேன், தம் அடிப்பேன், ஆன்ஸ் போடுவேன். இன்னும் அநேக கெட்ட பழக்கம் என்கிட்ட இல்லாத பழக்கமே கிடையாது. நான் எங்கேயாச்சும் சரக்கு அடிச்சுட்டு விழுந்து கிடப்பேன், என்னை தூக்கிட்டு வருவாங்க. ரெண்டாவது கஞ்சா அடிப்பேன். போதை இல்லாத நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த அதே ஆர்தோட்டி பகுதியில வந்து இருந்தேன் நான். போதை இல்லாத நேரத்துல பார்த்தீங்கன்னா என்னுடைய நகத்தெல்லாம் பீடி அந்த இதுல போட்டு அது ஒரு போதையை வந்து சுவைக்க ஆரம்பிச்சேன். இப்படியே என்னுடைய வாழ்க்கை வந்து நாட்கள் கடந்து கடந்து போகும்போது நான் பார்த்தீங்கன்னா ஒரு தருவாயில என்னுடைய ம மறிக்கிறதுக்கு உண்டான அந்த நாள் வந்துடுச்சு.
Okay brother.
அப்போ கையெல்லாம் வந்து அப்படியே ஒரு எண்பது வயசு எண்பது வயசு எழுபது வயசு உண்டான அந்த வயதானவங்களுக்கு என்ன ஒரு அந்த படபடப்பு, அந்த கை உதறல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து எனக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு.
Okay brother.
அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா அந்த உள்ள கால்ல இருந்து உச்சம் தலைவரி அப்படியே மறுத்து போயிடும். நான் கிள்ளி பார்ப்பேன், என்ன இது சொன்னையே இல்லையே, ஒண்ணுமே, நம்ம இன்னைக்கு இறந்துருவோம் போல இருக்கு அப்படின்ட்டு. கையெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி ஒதுரும், கையெல்லாம் இப்படி ஒதுரும், சரக்கு இருக்காது, கையெல்லாம் ஒதுரும். போய் சரக்கு அடிச்சாலும் எனக்கு அப்படிதான் இருக்கும். டம்ளர்ல தண்ணி எடுத்து குடிச்சோம்னா கூட பாதி தண்ணி வந்து மேலே ஊற்றிக்கும், பாதி த பாதி தண்ணி தான் உள்ள போகும்.
இல்லை. Okay brother.
இந்த மாதிரி சூழ்நிலை சூழல்ல இருந்தேன். எப்படியாச்சும் கடன் பட்டாச்சும் வந்து இந்த கோயிலுக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும், இந்த இந்த இடத்துல போயிட்டு
இந்த இடத்துக்குலாம் போனா வந்து சுகமாயிக்கும் சொல்லு, சுகம் சொல்லு.
ஆஹ் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் அங்கெல்லாம் போவேன். ஆஹ் மாந்திரீகத்தை தேடி ஓடுறதுக்கு ஆரம்பிச்சேன். கலர் கலரா கையில வந்து க கயிறு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சேன். அதுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, இங்க போய் கட்டு கயிறு கட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுகமாயிடும் அப்படின்னுட்டு. அந்த ஆட்டோ ஓட்டு நான் அப்போ அந்த டைம்ல வந்து ஆட்டோ ஓட்டின்னு இருக்கிற என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி அந்த அப்படியே கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே வள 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 வளன்னு ஆயிடும். என்ன பண்றோம் ஏதை பண்றோம், நம்மளுடைய வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போயிடுமா அப்படின்னு அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தேன். அப்ப இருக்கும்பொழுது நான் என் ஆட்டோ ஓட்டிட்டு வரும்போது, ஆனா என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல என்னுடைய குடும்பத்தாரு இவன் எப்ப சாவான்னு தான் பார்த்தாங்க.
ஓகே பிரதர்.
இவன் எப்ப சாவா அப்படின்னு தான் பார்த்தாங்க. சொல்லுவாங்க தெரியுங்களா ஒரு பழமொழி, அண்ணன் எப்ப சாவா திண்ணை எப்ப காலி ஆகும், அந்த மாதிரி வந்து எதிர்பார்த்தாங்க என்ன.
அந்த நீங்க குஷ்டு வந்து அவ்வளோ தொந்தரவு பண்ணதால அந்த.
ஆஹ் ஆஹ் ரொம்ப அதாவது இப்ப எப்படி எப்படி ஒரு மனுஷன் வந்து என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாதோ அந்த காரியத்தெல்லாம் செய்வேன். அப்ப நான் ரொம்ப நல்லவனா அந்த ஏரியால தெருவுல காணப்பட்டேன். போறவங்க ரொம்ப நல்லவன் போறான் அப்படின்னுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அப்படி இருக்கும்பொழுதுதான் இந்த மாதிரி ஒரு வியாதி மாதிரி வந்து அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றுவேன். ரெண்டாவது பி டுவெல் சொல்லிட்டு சொல்லுவாங்க மெடிசன், அது வந்து இன்ஜெக்ஷன். ஒரு ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை அப்படிதான் போடுவாங்க. உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை, ரத்தம் இல்லை அப்படின்றதுக்காக. ஆனா எனக்கு பார்த்தீங்கன்னா காலையில வந்து இந்த பக்கம் போட்டாங்கன்னா மா- மாலையில வந்து இந்த பக்கம் போடுவாங்க,
அதாவது ஒரு வாரம் போடுற அந்த ஒரு வாரம் போட வேண்டிய ஊசியை உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு போடுவாங்க.
ரெண்டு போடுவாங்க.
Okay brother.
அந்த மாதிரி ரெண்டு போடுவாங்க. மாத்திரை அவ்வளோ மாத்திரை வாங்கி வச்சின்னு நான் அந்த இது குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு நிறைய செலவு பிரதர், எக்கச்சக்கமான செலவுகள் வரும். இப்படியே என்னுடைய வாழ்க்கை போயின்னு இருந்தது. நான் மறிச்சிருவேன் தான் நினைச்சேன் நான். ஆனாலும் என்னை வந்து நான் அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கும்பொழுது இந்த பாஸ்டர்கள்லாம் அந்த டைம்ல வந்து நம்ம வீட்டாண்ட இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சு பாட்டு பாடுவாங்க ஊழியக்காரங்க. பாக்ஸ் எல்லாம் எட்டி ஒதிப்பேன், ஊழியக்காரங்களை திட்டுவேன், அசிங்கமா பேசுவேன்.
Okay brother.
பாக்ஸ் எல்லாம் எடுத்து உடச்சி விடுவேன், இங்க இருந்து போ, அப்படி போ, இப்படி போ அப்படின்னுவேன். ஆனா பாருங்க, தேவனுடைய நான் எப்படி தேவனை தூஷிச்சு பேசணும், அதே வாயில இன்னைக்கு வந்து தேவனை வந்து ஆராதிக்கக்கூடிய ஒரு சூழல்ல கொண்டு வந்திருக்காரு.
Super super. எந்த ஆண்டு பிரதர் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க?
நான் ரட்சிக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரத்துல ரட்சிக்கப்பட்டேன். ரெண்டாயிரத்துல ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுது.
இருபத்தஞ்சு ஆண்டுகளா தேவனுக்குள்ள இருக்கீங்க.
தேவன் கூட இருக்கேன், தேவன் கூட பிரயாசம் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay brother.
தேவன் வந்து என்னோட என்னை நடத்தின்னு வர்றாரு.
ஆ சூப்பர் பிரதர், சூப்பர்.
அந்த மரண படுக்கையில அப்படி இருக்கும்பொழுது அந்த சூழல்ல என்ன சொந்தக்காரங்களை அதான் சொன்னேன்ல உங்ககிட்ட, சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இவன் எப்ப சாவான்னு தான் பார்த்தாங்க. ஆனாலும் ஆண்டவர் வந்து ஒரு திட்டம் வச்சிருப்பாரு.
ஆமாம் பிரதர்.
இந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் தேர்ந்தெடுப்பாரு.
ஆமாம் பிரதர்.
இருக்கிறவங்களையும் அதுக்கு இது பண்றவங்களையும் தேர்ந்தெடுக்க மாட்டார். ஒண்ணுமே இல்லாதவங்க, அசுத்தமானவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அவர். ஏன்னா அவர் வந்து சீடர்களா வச்சிருக்கும் போது கூட அந்த பன்னெண்டு சீடர்களை தெரிஞ்சுக்கினப்ப கூட யாருமே நல்லவங்க கிடையாது.
ஆமாம் பிரதர்.
எல்லாருமே அவங்க அவரை வந்து காட்டி கொடுக்கிற காட்டு காட்டி கொடுக்குறவங்களாவும், அவரை மறுதளிச்சவங்களாவும், அவர் வந்து நம்பாதவங்களாவும் தான் வந்து ஆண்டவர் கூட வந்து வழி நடத்தினார் ஆண்டவர். அப்படியாப்பட்டவங்களை தான் கூட தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து ஒரு பன்னிரெண்டு சீஷர்களை உருவாக்கி நடத்தினார். உண்மைதானுங்க.
ஆமாம் பிரதர்.
அப்ப அந்த மாதிரி வந்து என்னையும் வந்து தெரிஞ்சுக்கின்னு அவர் எப்படி என்னை தெரிஞ்சுக்கினாரு என்ன தெரியாது. பைபிள்லாம் ஒரு டைம்ல கீழ்ச்சி போட்டிருக்கேன், அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிருக்கேன். இவ்வளோ பண்ண நேரத்துல வந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு படபடப்பு, ஹார்ட் பீட் வந்து பயங்கரமா துடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஹாஸ்பிட்டல்ல அங்க இங்க போயின்னு வந்துன்னு இருப்பேன். இந்த சூழல்ல வந்து என் கூட ஆட்டோல ஒரு சிஸ்டர் வந்தாங்க.
Brother.
அப்பதான் முத முதல்ல வந்து ஆண்டவர் வந்து என்னை தொட்டது.
Okay brother.
அப்பதான் ஆண்டவர் வந்து என்னை தொடுறாரு. அப்ப அந்த சிஸ்டர் மூலியமா வரும்போது ரொம்ப ரொம்ப அப்படியே ரொம்ப இப்ப பாக்குற இந்த உருவம் வந்து இது தேவன் தந்தது. இந்த உருவம் வந்து எனக்கு ஆண்டவர் கொடுத்தது. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா இருப்பேன். ஃபுல் ஊதுனா கீழே விழுந்துருவேன். ஆனா அந்த மாதிரி இருக்கும்போது அந்த போதையிலேயே ரெண்டு பேர்கிட்ட சண்டை சேர்த்து ஓடுவேன்.
Okay brother.
போற வரவங்க அடிச்சு அவங்க கிட்ட இந்த பணத்தை பிடிங்கி சரக்கடிக்கிறது, இப்படி அந்த பகுதி தெரியுமே. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்தேன். எனக்காக வந்து அந்த சிஸ்டர் வந்து என்ன பிரதர் உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படின்னாங்க. எதுவும் இல்லைம்மா, எனக்கு அப்ப சிஸ்டர் அப்படியெல்லாம் சொல்ல தெரியாது. எதுவும் இல்லைங்க, உடம்பு இந்த மாதிரி சூழல்ல இருக்குது, நான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, சரிங்க உங்களுக்காக நான் ஒரே ஒரு ஜெபம் பண்ணட்டுமான்னு கேட்டாங்க. பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க எனக்காக ஒரு ஜெபம் ஒன்று பண்ணாங்க. நடுரோட்டில் இறங்கி கண்ணீரோட கண்ணில் தண்ணி ஊத்துது. அப்ப அந்த மாதிரி ஊத்தும் போது நான் நினைச்சேன், என் சொந்தக்காரங்களே வந்து இவன் எப்ப இதுவாக வந்தா பார்த்தாங்க, ஆனா இவங்க யாருமே தெரியாது, இவங்களுமே தெரியாது. இவங்க வந்து நம்ம கிட்ட வந்து கண் கலங்கி எனக்காக அழுது, எனக்காக பாரப்பட்டு, எனக்காக ரொம்ப பிரியாசப்பட்டு, இவங்க என்னுடைய சொந்தம் கிடையாது, என்னுடைய பந்தம் கிடையாது, என்னுடைய சகோதரி கிடையாது, யாருமே இல்லாத இவங்க இவங்க ஏன் எனக்கு அழுவணும் அப்படின்றது அந்த இது வந்து யோசிச்சேன். யோசிக்கும் பொழுது அவங்க ஜெபம் படி ஜெபம் முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய சபைக்கு வாங்க, சபைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையா வந்து குணமாயிடும். நான் நினைச்சேன், நான் ஓ இவங்க வந்து நம்மளை கன்வெர்ட் பண்றாங்க,
ஆ
மதம் மாத்துறாங்க. ஆனா இது மன மாற்றம்ன்றது வந்து அப்ப எனக்கு தெரியாது, மத மாற்றம் தான் எனக்கு தெரியும். கிறிஸ்துன்றது ஒரு மத மாற்றம், இது மனமாற்றம் அல்ல அப்படின்றது எனக்கு அது தெரியாது. ஆனா இப்போ உணர்றேன் நான், தேவன் வந்து மனமாற்றம் தான், மத மாற்றம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்க சொன்னாங்கன்னுட்டு அவங்க ஜெபம் பண்ண வந்து மூணு நாள் வந்து நான் இன்ஜெக்ஷன் போடல, மாத்திரை சாப்பிடல, குளுக்கோஸ் ஏத்தல, உடம்பு வந்து ஆரோக்கியமா இருந்தது. ஒரு பதினெட்டு வயசு வாலிப எப்படி இருப்பானோ அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமா இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து எட்டு வயசுலயே இந்த பழக்கம்லாம் வந்து தொடங்கிடுச்சு. எங்க அப்பா தலைமாட்டில இருந்து பீடி எடுத்துட்டு போய் குடிப்பேன். எங்க தாத்தா வந்து சரக்கு வாங்கினார் சொன்னார், சரக்கு வந்து அவர் ஊத்தி கொடுத்துட்டு நான் கொஞ்சம் வச்சு அந்த வயசுலயே சாப்பிடுவேன். இந்த மாதிரி எனக்கு சின்ன வயசுலயே வந்து எனக்கு இந்த பழக்கம்லாம் வந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன் விடுறதுக்கு தான். அப்ப தேவன் என்னை தொட்டு அந்த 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 ஒரு நாள் அவங்க ஜெபம் பண்ணிட்டு போன அப்புறம் தேவன் என்னை தொடுறதுக்கு ஆரம்பிச்சார். மூணு நாள் எதுவுமே போடல. மூணாவது நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டிட்டு வரும்போது மறுபடியும் அதே மாதிரி அந்த மதுபான கடையை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா குடிக்கணும்னு பிசாசு என்னை வச்சுட்டு ஓடுறான்.
Okay brother.
பார்த்த உடனே மறுபடியும் கையெல்லாம் ஓடிடுச்சு. மறுபடியும் போயிட்டு வாங்கி சாப்பிட்ட உடனே உள்ள போ உள்ள போன உடனே மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி இருந்து ஒரு மறுபடியும் அந்த ஞாயிற்றுக்கிழமை எப்படி வரும், எப்போ வரும், எப்போ வரும்னு பார்த்துருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வரும்பொழுது மறுபடியும் வந்து அந்த அவங்க சொன்ன சபைக்கு வந்து போறதுக்கு ஆரம்பிச்சேன். போயிட்டு அந்த பாஸ்டர் கிட்ட சொல்லி கூட்டின்னு போய் விட்டாங்க, ஐயா இந்த இவங்க தான் அப்படின்னு. உட்காருப்பா, எல்லாம் ஆராதனை முடிஞ்ச உடனே ஜெபம் பண்றேன் அப்படின்னாங்க. சரின்னுட்டு நான் ஜெபம் பண்ணிட்டேன். உட்காந்துட்டு இருக்கேன், எல்லாம் ஆராதனை எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே என்னை பாஸ்டர் கூப்பிட்டு ஜெபம் பண்றாரு. நான் அங்க நிக்கிறேன், பாஸ்டர் இங்க நிக்கிறாரு. கை நீட்டும் போது கீழே விழுந்துடுறேன்.
நான் அதே மாதிரி தூக்கி நிக்க வைக்கிறாங்க, கீழே விழுறேன். என்ன இது மாயம் வச்சுன்னுக்கிறாரா, மந்திரம் வச்சுன்னுக்கிறாரா? எங்க தாத்தா அப்பா இவங்க எல்லாம் தான் மந்திரம் மாயெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இவரு பாஸ்டர் வந்து எதுவுமே இல்லாத வெறும் கையை வைக்கிறாரு, நம்ம கீழே விழுந்துடுறோமே அப்படின்னுட்டு சரி எழுந்து நிற்போம்ட்டு அவரு ஜெபம் பண்ண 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 என்ன ஆயிப்போச்சுன்னா, எனக்குள்ள இருக்கக்கூடிய பிசாசு வந்து நான் என்ன எது எதுக்கு அடிமையா இருந்தனோ அதெல்லாம் என்னை விட்டு விலகிறதுக்கு ஆரம்பிச்சுது. நல்லா அருமையா அருமையான ஒரு அந்த பழக்கத்துல இருந்து விடுதலை ஆகி தேவனை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு வகை தேர்ச்சி. முதல்ல என் குடும்பத்துல நான் தான் போயிட்டு ஆண்டவர் ரட்சித்தேன். அப்புறமா தான் என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு என் குடும்பமே ரட்சிக்கப்பட்டிருக்கு. நான் தேவனுக்கு வந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சபையில ஒரு பொறுப்புல தேவனுக்காக ஊழியத்தை நடத்திக்கிட்டு இன்னைக்கும் நான் ஆண்டவரை பத்தி பேசணும்னா எவ்வளவு பேசலாம். ஆனா அற்புதங்கள் அவ்வளவு அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. நிறைய அற்புதம், கொஞ்சமா கொஞ்சமான அற்புதம் கிடையாது, அவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்காரு. அதெல்லாம் சொல்லணும்னா நேரமே பத்தாது.
சொல்லினே போகலாம்.
கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு நாளைக்கு நம்ம இந்த சேனல்ல வந்து கண்டிப்பா உங்களுக்காக கர்த்தருடைய கர்த்தர் செஞ்ச அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்ககிட்டயும் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம சகோதரி சகோதரர்கிட்டையும் சொல்றதுக்கு சித்தமா இருக்கிறேன்.
ஓகே,
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்றி.
ரொம்ப நன்றி brother.
Praise Lord. Hallelujah.
இதை பார்த்து கொண்டிருக்க அன்பு சகோதர சகோதரியே, இப்போ கூட நம்ம தாஸ் பிரதர் அவங்களோட சாட்சியை கேட்டோம். அவர் வாழ்க்கையில இயேசு செய்த நன்மையும் அவர் எப்படி ரட்சிக்கப்படாத பற்றி கேட்டோம். இதை பார்த்து கொண்டு உங்களுக்கு இதை பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும், இயேசு கிட்ட வந்தால் ஒரு விடுதலை கிடைக்கும்ன்ட்டு ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறேன். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இதே மாதிரி அடுத்த வாரம் வேற ஒரு சாட்சியுடன் வேற ஒருத்தருடன் பிரதருடன் வந்து உங்கள்கிட்ட மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுவது சாமுவேல்.